துவிமுக ருத்ராட்சம் இரண்டு முகம் அர்த்தநாரீஸ்வரர் ருத்ராட்சம் ஆகும். சந்திரனின் ஆதிக்க தன்மை உடையது. உடல் மன ஆரோக்கியத்தை தரக்கூடியது. தியான ஆற்றலை அதிகரிக்கும். மாத்ரு தோஷம், சந்திர தோஷம் போன்ற தோஷங்களின் கெடு பலன்களை குறைக்கக்கூடியது. பிற உயிரினங்களை துன்புறுத்திய பாவத்தை குறைக்கும். திருநங்கைகளின் சாபத்தை நீக்கக்கூடியது. தாய் உறவு பலப்படும். காதல் வெற்றியடைய, கணவன் மனைவி ஒற்றுமையாக, குழந்தை பாக்கியம் கிடைக்க, தூக்கமின்மை சரியாக, தெளிவான முடிவெடுக்க உதவுகிறது. பயத்தையும் மனக்கவலையையும் குறைக்கும். இடதுகண், குடல், சிறுநீரக கோளாறு, மன அழுத்தம், மனநோய், குளிர் நோய், சளி போன்ற நோய்களின் பாதிப்பை குறைக்கும். இன்னும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.